ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வீட்டில் நானும் எங்கள் அம்மாவும் காவடி எடுத்தோம் அந்த அந்த விலாக் தான் பார்க்க போகிறோம் மஞ்சள் பிள்ளையாரெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு வெளியில் எடுத்துகிட்டு வந்து காவடி அபிஷேகத்துக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம் காவடி வந்து அபிஷேகம் பண்ண போகிறோம் ஒன்று ஒன்றா ஊற்றி வந்து அபிஷேகம் பண்ணத்துக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் பசங்களும் நானும் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆசைப்பட்டதுனால அவங்களும் அப்படி பண்ணிகிட்ருக்காங்க வந்து நின்றுட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் சீகக்காயெல்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டோம் அதுக்கப்புறம் எலுமிச்ச மழாம் வச்சு அந்த பெல் மணி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க இது ரெண்டாவது வருஷம் நாங்கள் காவடி எடுக்கிறோம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எனக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு அப்போது அதனால் வேண்டிட்டு இதை எடுத்துகிட்ருக்கோம் இருக்கோம் அம்மா வந்து தங்கச்சிக்கு வந்து பையன் பிறக்கணும்னு வேண்டிகிட்டு இருந்தாங்க அதனால ரெண்டாவது பையன் பிறந்துச்சு அதனால் அம்மா வேண்டுதல் பண்ணி அம்மாவும் எடுத்தாங்க அதுவும் ரெண்டு பேரும் ஒன்றாகவே எடுத்து போன வருஷம் இது வந்து ரெண்டாவது வருஷம் பஞ்சாமிரது அபிஷேகம் பண்ணியிருக்கு பன்னீர் இளநீர் மஞ்சள் சந்தனும் கதம்புடி அப்படி சொல்லிட்டு எல்லா அபிஷேகமும் பண்ணோம் காவடிக்கு பால் அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கோம் இந்த பக்கம் ப்ளூ ப்ளவுஸு பிங்க் சாரி வந்து என்னோடய அக்கா அதுக்கப்புறம் அந்த ஆரஞ்சு சாரி கட்டிகிட்டு இருக்கிறது எங்கள் பக்கத்து வீட்டு மாமாவோடய ஒய்ஃபு இந்த பிங்க் சாரி கட்டியிருக்கிறது வந்து என்னோடய தங்கச்சி எ எல்லோ சாரீ கட்டிகிட்டு இருக்கிறது நான் எங்கள் அக்கா வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க ப்ரியா லைஃப் ஸ்டைலுன்னு சொல்லிட்டு ஒயர் குடையிலே வந்து அதாவது ஒயர் ஒயர் பேக்ஸு அந்த மாதிரி கிரியேட்டிவிட்டிஸ்லாம் வந்து அக்கா பண்ணிகிட்ருக்காங்க நிறைய கிரியேட்டிவிட்டிலாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்புறம் பூ போட்டு காவடிக்கு அபிஷேகம் பண்ணோம் அதுக்கப்புறம் செயின் எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு காவடிக்கு அபிஷேகம் பண்ணோம் அதுக்கப்புறம் கூடியும் நல்லா கழுவிட்டு ஃபுல்லாக உள்ளலாம் க்ளீன் பண்ணிட்டோம் அபிஷேகம் பண்ணதெல்லாம் உள்ள இல்லாமல் ஃபுல்லாக பார்த்து க்ளீன் பண்ணியாச்சு இதுக்கப்புறம் காவடிக்கு பொட்டுலாம் வச்சு பூ அலங்காரம்லாம் பண்ணணும் மஞ்சள் பூசிட்டு காவடி ஃபுல்லாக காவடி நல்லா கழுவி அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் விபூதியெல்லாம் வைக்கலான்னு சொல்லிவிட்டு பண்ணிகிட்ருக்கோம் நல்லா மஞ்சள் பூசிகிட்ருக்கோம் எங்கள் பாப்பாவும் ரொம்ப ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க பெருசான செய்வாங்களா என்னன்னு தெரியல நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு விபூதி பட்டெல்லாம் அவங்க தான் இழுத்தாங்க என் பெரிய பொண்ணு அதுக்கப்புறம் அதில் சந்தனம் வைக்கிறேன் நீங்கள் குங்குமம் வைங்க அப்படி சொல்லிவிட்டு அவங்க சந்தனம் வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க ஆனால் அதுக்குள்ளே கூடைக்கெலாம் போய் போட்டு வச்சுட்டு வரலாம் அப்படி சொல்லிவிட்டு போயிட்டு போட்டு வச்சுட்டு வந்தேன் அதுக்கப்புறம் காவடிக்கு பூ அலங்காரம்லாம் பண்ணி ரெடி பண்ணியாச்சு ரெடி பண்ணி பூஜை பண்ணி இப்போ உள்ளே எடுத்துகிட்டு போகிறோம் பசங்க ரெண்டு பேரும் பூஜை பண்ணாங்க அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரரும் பூஜை பண்ணார் என் தங்கச்சி போய் அரோகரா அரோகரான்னு சொல்லிட்டுருக்கா ம் அதுக்கப்புறம் விளக்கு அங்கே தீபம் பண்ணை எல்லாம் எடுத்துகிட்டு அந்த மஞ்சள் பிள்ளை யாரெல்லாம் பிடிச்சி வச்சோல்லாம் அதில் எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் வைக்கலாம் அப்படி சொல்லிவிட்டு எடுத்துகிட்டு போகிறோம் எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு படையல் போட்டு சாமி கும்பிட்டோம் சாமி கும்பிட்டு ஆக்சுவலி நாங்கள் வந்து வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஊரில் இருக்கவங்க எல்லோரும் தான் கிளம்புவோம் கிளம்பி ஒரு கோயிலாண்டு போயிட்டு எல்லா ஃபுல்லாக ஊர் எல்லாமே சுற்றிட்டு லாஸ்ட்டாக ஒரு கோவிலாண்டு போயிட்டு வெயிட் பண்ணுவாங்க பஸ்ஸில் போகிறவங்க பஸ்ஸில் போவாங்க காரில் போகிறவங்க காரில் போவாங்க அது அவங்கவுங்க விருப்பப்படி போவாங்க வெயிட் பண்ணி அங்கே போவாங்க நாங்கள் வீட்டிலேருந்து சாமி எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அந்த காவடி எல்லாமே கிளம்பி வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு அந்த டைமில் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து தோணல அதனால நாங்கள் அந்த அந்த கேப்சர் எடுக்கலாம் கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் எடுக்கிறோம் வீட்டிலேருந்து கிளம்பும்போது அதுக்கப்புறமா கோவிலாண்டை வந்து ஃபுல்லாக நாங்கள் எல்லாம் சுற்றி வந்துட்டு மறுபடியும் ஒரு க்ராஸ் பண்ணி கோயிலாண்டு போகும்போது அங்கே தான் கொஞ்சம் தூரத்தில் வந்து எங்கள் வீட்டுக்கார் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார் அந்த வீடியோ வந்து லாஸ்ட்டாக வரும் நாங்கள் வந்து ஸ்டார்ட் வீட்டிலேருந்து கிளம்பும் போது தான் எடுக்கலை பிள்ளையார் பூஜெலாம் பண்ணிவிட்டு படையெல்லாம் பண்ணோம் கீரை பொரியல் உருளைக்கிழங்கு பொரியல் சாம்பார் வடை பாயாசம் சக்கரை பொங்கல் சுண்டல் இதெல்லாம் செஞ்சுட்டு படைச்சிட்டோம் எங்கள் தங்கச்சி பங்க பசங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் இன்றைக்கி கோவிலுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா அவங்க வந்து அதிகமாக எங்கேயும் வெளியே போனதில்லை அவங்க ரொம்ப சின்ன பிள்ளையாக இருக்காங்க அப்படி சொல்லிட்டு அவங்க வரமாட்டாங்க இந்த தடவை வராங்க நைட்டு வேறு கண் உழிச்சு போகணும் எப்படி போவாங்களோ அப்படி சொல்லிவிட்டு நாங்கள் ரொம்ப யோசிச்சிட்டு இருந்தோம் பட் பசங்க ரொம்ப சந்தோஷமாக வந்தாங்க இந்த தடவை குட்டிஸ் ரெண்டு பேரும் மொத்தம் ஆறு பேர் அக்கா பசங்க ரெண்டு பேர் ஏன்னா அக்கா பையனுக்கும் வேண்டுதல் அவனும் எடுத்தா அவனுக்கும் இது ரெண்டாவது வருஷம் அவங்க இந்த வருஷம் அவங்க வீட்லேயே எடுத்திருக்காங்க நான் நான் எங்கள் பசங்கள் ரெண்டு பேர் தங்கச்சி பசங்கள் ரெண்டு பேர் ஆறு பசங்களும் கோவிலுக்கு வந்தாங்க நைட்டெல்லாம் தூங்காமல் சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்தோம் நாங்கள் இந்த வருஷம் ஏன்னால் போன வருஷம் தங்கச்சி வரல நானும் அக்கா ஃபேமிலி மட்டும்தான் போனோம் இந்த தடவை தங்கச்சி வந்ததில் சந்தோஷம் என்னென்னா தங்கச்சி வீட்டுக்காராவதான் வர முடியல அவர் பிஸ்னஸ் பண்ணுறதுனால வர முடியல விநாயகர் கோயில சுத்திட்டு வந்து லாஸ்டா ஆக்சுவலி லாஸ்ட் செக்மெண்ட் ஊர் ஃபுல்லாவே சுத்திட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்டா ஒரு கோவில் போய் காவடி எல்லாம் வச்சுட்டு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு போற இது என் பக்கத்துல ஒரு குட்டி பையன் தான் என்னோட காவடியை கொஞ்சம் நேரம் ரொம்ப நேரம் தூக்கிட்டு வரணும் ஊர்லாம் சுத்தும் போது அத்தை நான் தூக்கிக்கிறேன் நான் தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேர் ஜெயராமன் எங்க பக்கத்து வீட்டு பையன் தான் பசங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம் அந்த காவடி தூக்கி நடக்கிறது இல்லை நிஜமாலே அவங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ஆர்வமா இருக்காங்க தூக்கிட்டு நடக்கிறதுக்கு தூக்கிட்டு நடந்தாங்க இந்த கோவிலில் வெயிட் பண்ணிட்டு பஸ் வரும்போது நாங்க எல்லாரும் கிளம்பி போயிடுவோம் நாங்கள் இந்த தடவை காரில் போய்ட்டோம் மற்றவங்கெல்லாம் வெயிட் பண்ணி பஸ்ஸில் போயிடுவாங்க கோவிலை சுற்றிட்டு வந்துட்டு இங்கே எல்லா கோவிலுக்கு மேல அங்கே கோபுரத்துக்கா மாதிரி வைப்பாங்க சுற்றி எங்கள் வீட்டு குட்டீஸில் இப்போ தூக்கணும்னு ஆசைப்பட்டு எல்லாரும் தூக்குறாங்க என் சின்ன பொண்ணு தூக்கி வச்சுக்கிறாங்க வராங்க பாருங்க எல்லா குட்டிஸும் தங்கச்சி பொண்ணு கீர்த்தி பிரதீக்ஷா என்ன எடுத்தியாப்பா வீடியோ அப்படின்னு சின்ன பொண்ணு கேட்டுட்டு போறா இவங்க என்னோட பெரிய பொண்ணு தானியஸ்டி மாலை போடுங்கிற மாதிரி இந்த பூ டிசைன்லாம் அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி கார் வந்ததுக்கப்புறம் நாங்கள் கிளம்பணும் இந்த தடவை கார் கொஞ்சம் லேட் ஆனதுனால கொஞ்சம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி போகிற மாதிரி ஆயிடுச்சு கோவிலுக்கு போகிற வீடியோலாம் அங்கே என்னென்ன நடந்தது அப்படின்றது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பாய் ஃப்ரெண்ட்ஸ்